அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம பிவி நேச்சுரல் சேனல். நான் பிரசாந்த். இன்றைக்கி நம்ம வந்து தர்மபுரியிலேருந்து ஒகேனக்கல் போகிற ரோட்டில் பனாங்கல்லிங்கிற ஊரில் தான் நம்ம வந்து வீடியோ பண்ண வந்திருக்கோம். இங்கே வந்து இவங்க சிக்ஸ் எல்லாமே வந்து வளர்த்து கொடுத்துட்ருக்காங்க. அதாவது கடக்நாத்துங்க, அதுக்கப்புறம் ஃபேன்சி கோழிங்க, வான்கோழி, கிண்ணி கோழி, இந்த மாதிரி எல்லாமே டே ஓல்ட்லேருந்து 1 மந்த்துங்க 45 டேஸ் ஆர்டர் பேஸ் பண்ணி இவங்க எல்லாம் சிக் எல்லாமே கொடுத்துட்ருக்காங்க. அது போக இவங்க எந்த மாதிரி சிக்கெல்லாம் மெயின்டைன் பண்ணுறாங்க, சிக் எப்படிலாம் டெலிவரி பண்ணுறாங்க, சிக்கோட பற்றி அதோட அட்வான்டேஜ் இதெல்லாமே நம்ம வந்து ஃபுல்லாக பார்க்கலாம். நெக்ஸ்ட்டு இது வந்து இவங்க எந்த அளவுக்கு பிஸ்னஸாக பண்ணிட்டு இருக்காங்க, இதில் எந்த அளவுக்கு ப்ராஃபிட்லாம் எடுத்துட்டு இருக்காங்கிற பற்றி எல்லாமே இந்த வீடியோவில் முழுமையாக பார்க்கலாம் வாங்க. வணக்கங்க.
வணக்கம்.
உங்களோட நேம், நம்ம ஃபார்ம் வந்து எங்கே அமைஞ்சிருக்கு, நம்ம ஃபார்ம்லேருந்து நீங்கள் என்னென்னலாம் பண்ணிட்டுருக்கீங்க?
வணக்கண்ணா, என் பேர் வந்து ஷர்மிளா. நம்ம ஃபார்ம் நேம் வந்து GMS poultry farm. Dharmapuri to Hogenakkal போகிற வழியில் பன்னாங்கநல்லி வில்லேஜில் நம்ம ஃபார்ம் இருக்குது. நம்மக்கிட்ட 2 ஃபார்ம் இருக்குது.
நம்ம ஃபார்ம்ல வந்து நீங்கள் மெயினாக என்னென்னலாம் பண்ணுறீங்க?
இப்போ நம்ம ஃபார்மில் வந்து கடக்நாத்து, நாட்டுக்கோழி, வான்கோழி, கினிக்கோழி, வாத்து, சொனாலி, ஃபேன்சி அனைத்து வகையான சிக்ஸுமே வந்து டே ஓல்டில் வாங்குகிறோம். 1 மந்த் வரைக்கும் நம்மளோட மெயின் வந்து 1 மந்த் வரைக்கும் பண்ணுறது தான். இப்போ கஸ்டமர் வந்து எக்ஸ்ட்ரா இப்போ 40 டேஸ் 45 டேஸ் கேட்குறாங்கன்னா அந்த ரேஞ்சுக்கு வளர்த்து கொடுப்போம். அப்படி இல்லைன்னா 1 kg வேணும் அப்படின்னாலும் இப்போ நீங்கள் முன்னாடியே சொன்னீங்கன்னா ஆர்டர் எடுத்து 1 kg வரைக்கும் வளர்த்து கொடுப்போம்.
ஓகேங்க. இப்போ வந்து அதாவது நீங்கள் மந்த் ஹோல்டாகவும் 45 டேஸ் 60 டேஸ் கஸ்டமர் வந்து எந்த அளவுக்கு ஆர்டர் கேட்குறாங்களோ அதை பொறுத்து நீங்கள் பண்ணுறீங்க.
அந்த அளவுக்கு. இப்போ நம்மளோட மெயின் வந்து 30 நாள், நம்ம ஃபார்மில் வந்து 30 நாள் வரைக்கும் தான் நாங்கள் வளர்ப்போம். இப்போ வியாபாரத்துக்கு பிடிச்சிட்டு போகிறவங்க பிடிச்சிட்டு போயிடுவாங்க. இப்போ நம்ம ரெகுலர் கஸ்டமர் இத்தனை நாள் வரைக்கும் எனக்கு வளர்த்து கொடுங்கப்பா அப்படின்னு கேட்டாங்கன்னா நாங்கள் அந்த அளவுக்கு வளர்த்து கொடுப்போம்.
ஓகேங்க. இப்போ எனக்கு வந்து டே ஓல்டு சிக்கா வேணும்னாலும் நம்மக்கிட்ட கிடைக்குங்களா?
கண்டிப்பாக கிடைக்கும். அதாவது டே ஓல்ட் சிக்னா இப்போ 100 200னா நம்மளால டெலிவரி பண்ண முடியாது. ஒரு லாட்டாக வந்து 500 1000 எடுத்துக்கலாம். மினிமம் வந்து ஒரு 500 சொன்னால் ஒரு 1 வீக் முன்னாடி நீங்கள் சொல்லணும், புக்கிங் பண்ணணும். ஏன்னா நாமளும் வந்து அமௌண்ட் கட்டி தான் அதை எடுக்கணும். அதனால ஒரு 1 வீக் முன்னாடி நீங்கள் சொன்னீங்கன்னா தான் நாமளும் வந்து ஒரு ஆஃப் பேமெண்ட் கட்டிட்டு தான் சிக்ஸ் எடுக்கிறோம். அதனால ஆஃப் பேமெண்ட் பே பண்ணிட்டு நம்ம சிக்ஸ் உங்களுக்கு 500 மினிமம் 500லேருந்து 5000 வரைக்கும் நம்ம எடுத்துக்கலாம்.
ஓகேங்க. இப்போ டே ஓல்டாக இருந்தால் 1 வீக் முன்னாடியே வந்து உங்கள்கிட்ட அட்வான்ஸ் பே பண்ணி புக் பண்ணி எடுத்துக்கலாம்.
ம் ம் ம்
இதே வந்து மந்த் ஹோல்டிங் இந்த மாதிரினா அது என்ன ப்ரொசீஜருங்க?
நான் முன்னாடியே நீங்கள் சொல்லணும். இப்போ நான் ஒரு 2 நாள் கழிச்சு நான் எடுத்துக்கிறேன் அப்படின்னா ஒரு 2 டேஸ்க்கு முன்னாடி நீங்கள் இன்ஃபார்ம் பண்ணீங்கன்னா நம்ம வீடியோ சென்ட் பண்ணிட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா டிரான்ஸ்போர்ட் வந்து பஸ்ஸில் எடுத்துக்கலாம், இல்லை ட்ரெயினில் போட்டுக்கலாம். ஒரு மினிமம் 30 to 50னா ஒரு 200 வரைக்கும் நம்ம போட்டுக்கலாம். அதாவது பஸ்லேயோ இல்லை ட்ரெயின்லேயோ 500 1000ங்கும் போது நம்ம நேரடியாக டெலிவரி பண்ணிக்கலாம். டிரான்ஸ்போர்ட் வந்து 1000 மேலே போகும்போது நம்ம ஃப்ரீயாக பண்ணிக்கலாம்.
ஓகேங்க.
ம்
இப்போ வந்து சொனாலிலாம் சொல்லியிருந்தீங்க, அந்த வெரைட்டி எல்லாமே. இந்த சொனாலிங்கிறது மெயினாக எதுக்காக வந்து வாங்குவாங்க? அதாவது எக்குக்காகலாம்?
சொனாலி வந்து ஒரு 1 கிலோ வரைக்கும் தான் வருங்க. அது வெயிட் வரவே வராது. இது வந்து சொனாலி வந்து வெயிட் வராது. ஒரு சேவல்னா ஒரு 2 கிலோ, பொட்டைனா ஒரு 1 கிலோ, மினிமம் 1 கிலோ தான் வரும். முட்டை பர்பஸ் தாங்க அதிகமாக வந்து முட்டை வைக்கும். நம்ம முட்டை வந்து ஒரு 200 முட்டை ஒரு 1 இயருக்கு வைக்குதுன்னா நம்ம அந்த முட்டையாவது சேல்ஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லையா வந்து இது வந்து அடக்காக்காது, சொனாலி வந்து அடக்காக்காது. அதனால நம்ம இன்குபேட்டர் தான் மெயின். நம்ம லோக்கல்ல ஏதாவது வச்சுக்கலாம், இல்லை நாமளே கூட போனால் வீட்லேயே கூட இன்குபேட்டர் வச்சு நம்ம குஞ்சு பொரிச்சுக்கலாம். அடக்காக்காது. நாம ஒரிஜினல் நாட்டுக்கோழி மாதிரி அடக்காக்காது.
ஓகேங்க. அதாவது சோனாலி வந்து மெயினாக முட்டை பர்பஸ்க்காக இது பண்ணிக்கலாம்.
முட்டை பர்பஸ் தான்.
இப்போ கொஞ்சமாக இடம் இருக்குது, முட்டை வந்து நல்ல மார்க்கெட்டிங் இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் இது பண்ணிக்கலாம்.
மார்க்கெட்டிங்னா நம்ம முட்டை சேல்ஸ் பண்ணிக்கலாம், நல்ல மார்க்கெட்டிங் ஆகும்.
ஓகேங்க. இப்போ முட்டை பர்பஸ்க்காக பண்ணுறப்ப அவங்களுக்கு வந்து சேவல் அதிகம் தேவைப்படுது, விடை மட்டும் தான் தேவைப்படும். இப்போ வந்து உங்ககிட்ட விடை மட்டும் தான் வேணும் அப்படின்னா 1 மந்த் 45 டேஸில் கிடைக்குங்களா?
எடுத்துக்கலாம். உங்களுக்கு மோஸ்ட்லி வந்து முட்டை பர்பஸ்க்குன்னா நம்ம விடை தான் நமக்கு அதிகமாக தேவைப்படும். இப்போ ஒரு 10 விடை இருக்குன்னா ஒரு 2 சேவல் வந்து இதுக்காக பருவத்துக்காக விட்டுக்கலாம். நம்ம அதிகமாக வந்து சேவல் எடுக்க தேவையில்லை. நம்ம முட்டை பர்பஸ்க்கு வந்து போதும் அதுவே.
ஓகேங்க. நீங்கள் மந்த் ஓல்டாக தான் சேல் பண்ணுறீங்க, அதை விட்டுருங்க. இப்போ வந்து சோனாலி அப்படின்னா இப்போ டே ஓல்டுலேருந்து எவ்வளோ நாள் எந்த ஸ்டேஜில் வந்து அது முட்டை வைக்க ஸ்டார்ட் ஆகும்?
5 மந்த் ஆகுங்க. 5 மந்த் வரைக்கும் நம்ம ஒரு 40 டேஸ் வரைக்கும் நம்ம ஃபீடு போடலாம். நம்ம லோக்கல், அதாவது நம்ம மார்க்கெட்டில் வாங்கி போடுற ஃபீட் போடலாம். ஒரு 50 டேஸ்க்கு அப்புறம் நம்ம தனியாக விட்டுடலாம். ஒரு 50 டேஸ் 60 டேஸ் 2 மாதம் ஆனோடனே நம்ம தனியாக நம்ம காட்டுலையோ நம்ம இல்லை பண்ணை கிண்ண போட்டு தனியாக விட்டுடலாம். 5 மந்த் ஆகும் முட்டை பர்பஸ்க்கு.
ஓகேங்க. அதாவது டே ஓல்டுலேருந்து கரெக்டாக 5 மாதத்துலேருந்து எக்குக்கே ஸ்டார்ட் ஆயிரும்.
ம் ம் ம்
ஓகேங்க. இப்போ சோனாலி பொறுத்தளவுக்கு அடை படுக்காதுன்னு சொல்லிட்டீங்க. இப்போ முட்டைங்கிறப்ப கண்டினியூ எவ்வளோ முட்டை வைக்கும்? ஒரு 5 முட்டை வச்சு கேப் போட்டு வைக்கிங்களா, இல்லை எந்த மாதிரி கிடைக்கும்?
அப்படிலாம் இல்லை. இப்போ ஒரு ஃபஸ்ட்டு பருவத்துக்கு வருதுன்னா கொஞ்சம் ஸ்டார்டிங்கில் ஃபஸ்ட்டு பருவத்தில் வந்து ஒரு கம்மியாக வைக்கலாம் முட்டை வந்து ஃபஸ்ட்டு பருவங்கிறதுனால. அதுக்கப்புறம் ரெண்டாவது பருவத்துக்கு போகும்போது நார்மலாக வைக்கும்.
ஓகேங்க. இப்போ நான் சோனாலி வந்து ஒரு 100 பேரண்ட் ஸ்டாக் வச்சு நான் எக்குக்காக தான் மெயினாக வச்சிருக்கேன், அது விடையாக தான் வச்சிருக்கேன் அப்படின்னா ஒரு நாளைக்கு வந்து எனக்கு எவ்வளோ முட்டை கிடைக்குங்க?
இப்போ நம்ம 100 விடை வச்சிருக்கோம்னா ஒரு நாளைக்கு ஒரு 50 to 60 வந்து எதிர்பார்க்கலாம், கேரண்டியாக எதிர்பார்க்கலாம்.
கேரண்டி அந்த ரேஞ்ச் வந்து கிடச்சிக்கிறோம்.
ஏன்னா ஃபர்ஸ்ட் பருவம் வந்து ஒரு கம்மியாக இருக்குங்க, ரெண்டாவது பருவத்துக்கு போகும்போது அது நார்மல் ஆகிடும் அதோட கவுண்டிங்.
ஓகேங்க. சோனாலி பற்றி சொல்லியிருந்தீங்க, அடுத்து வான்கோழி பற்றி சொல்லுங்கள். இப்போ வான்கோழி அப்படின்னா இப்போ வந்து ஒரு மந்த் ஓல்டாக இருக்குது அப்படின்னா நான் வாங்கிட்டு போனால் மெயின் மீட் பர்பஸ்க்காக தான் வாங்கிட்டு போவேன். எந்த ஸ்டேஜில் எவ்வளோ வெயிட் வந்து கிடைக்கும்?
வான்கோழி வந்து நம்ம பச்சை குழந்தை எப்படி பார்த்துக்கிறோமோ அப்படிதான் பார்த்துக்கணும். வான்கோழி வந்து 1 month 30 days வரைக்கும் சாயந்தரம் ஒரு 6 மணி ஆனால் மூடி வச்சிடணும், கம்பல்சரி மூடி வச்சிடணும். அதாவது ஒரு கூடையில ஒரு கூடைக்கு வந்து ஒரு 10 to 20 கோழி வந்து நம்ம எவ்வளோ கோழி வச்சிருக்கோமோ அந்த அளவு கவுண்டிங் வச்சு 30 நாள் வரைக்கும் வந்து மூடி வைக்கணும்.
அதாவது டே ஓல்டு சிக்ஸ்லேருந்து 30 நாள் வரைக்கும் சொல்கிறீங்க
ஏன்னா அது வந்து ஒன்று மேலே ஒன்று சீக்கிரம் டெத் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
நைட் டைமு.
ஏன்னா நைட்டு ஃபுல்லாக நம்ம லைட்டு போட்டு வைக்கவும் முடியாது. ஏன்னா லைட்டு போட்டால் தீனி போடணும், தண்ணி வைக்கணும், அந்த பர்பஸ் இருக்கு. அதனால மூடி வச்சிடலாம். மூடி வச்சுட்டா நமக்கு அந்த டெத் ஆகிற கவுண்டிங் இதாகும், கோழி வந்து சேஃபாக இருக்கும், சீக்கிரம் கோல்டு வராது, எந்த ஒரு நோய் வந்து சீக்கிரம் அட்டாக் ஆகாது.
ஓகேங்க. இப்போ வந்து வான்கோழி வந்து ஒரு நான் 1 மந்த்தாக உங்ககிட்ட வாங்கிட்டு போகிறேன். இப்போ வந்து நான் ஒரு 7 மாதம் 8 மாதம் வளர்க்குறேன் அப்படின்னா விடை என்ன வெயிட் வரும், சேவல் என்ன வெயிட்டுக்கு வரும்?
7, 8, 9 மாதம் ஆகும். 7 மாசம்லாம் வர 8, 9 மாதம் ஆகும். ஒரு 9 மாசத்துல ஒரு 8 கிலோ வருங்க. அதாவது சேவல் வந்து வெடைனா ஒரு 4 கிலோ தாங்க வரும்.
ஓகேங்க. இப்போ நம்மளோட இந்த ஃபார்மில் ஷெட் வந்து 2 ஷெட் வச்சுருக்கீங்க. ஒரு ஒரு ஷெட் என்னென்ன சைஸ் வச்சுருக்கீங்க?
இப்போ 2 ஷெட்ல வந்து ஒரு ஷெட் வந்து 80க்கு 20, இன்னொரு ஷெட்டு 60க்கு 18, 2 ஷெட் இருக்கு.
ஓகேங்க. இதில் வந்து ஒரு பேட்ச் சிக்ஸ் விட்றீங்கன்னு வச்சுக்கோங்க, ஒரு ஆவரேஜாக மாதம் வந்து எந்த அளவுக்கு இதில் வந்து வருமானம் எடுக்கலாம்?
நமக்கு ப்ராஃபிட் அதிகம்னா வான்கோழி தான். வான்கோழி வந்து சிக்ஸ் ரேட்டு அதிகம் தான், இருந்தாலும் வந்து ஒரு 1 மந்த் 40 டேஸ்க்கு போகுதுன்னா ப்ராஃபிட் வந்து அதிகமாக வரும்.
அந்தளவுக்கு வேலையே இருக்குங்க வான்கோழி இது பண்ணுறதுல.
வேலை அதிகம்.
ஓகேங்க. இப்போ எந்த அளவுக்கு வருமானம் வந்துட்டுருக்கு இப்போ மாதம் உங்களுக்கு?
இப்போ நம்ம ஒரு 2000 பீஸ் விட்றோன்னு வச்சுக்கோங்களேன் வான்கோழி, ஒரு 1 lakh எடுக்கலாம்.
அப்படியே இல்லைங்க, கட் பண்ணுங்க.
ஓகேங்க. இப்போ நீங்கள் வந்து இந்த ஃபார்மோட பிஸ்னஸ் வந்து ஃபுல் டைமாக பண்ணுறீங்களா இல்லை பார்ட் டைம் மட்டும் பண்ணுறீங்களா?
இல்லைங்க, நாங்கள் ஃபுல் டைம் தான் பண்ணுறோம், பார்ட் டைம்லாம் இல்லை. நாங்கள் ஜாப் ஒசூரில் வந்து வேலைக்கு போயிட்டு தான் இருந்தோம். கொரோனாவில் வந்தப்புறம் இங்கே ஹோம் டவுன்லேயே செட்டில் ஆயாச்சு. திருப்பி வந்து ஒசூர் போகலை, ஃபுல் டைமாக தான் பண்ணிகிட்ருக்கோம். நாங்கள் ரெண்டு ஃபார்மில் மாற்றி மாற்றி விட்றோம். இப்போ மார்க்கெட்டிங் எப்படி போகுதோ அந்த மாதிரி விட்டுக்குவோம். அதாவது இப்போ 1 மந்த் போகும் மார்க்கெட்டிங் வந்து சிக்ஸ் ரேட் அதிகமாக இருந்துச்சுன்னா விட முடியாது, ஏன்னா நமக்கு ப்ராஃபிட் இருக்காது இல்லையா. சிக்ஸ் ரேட் கம்மியாக போகுதுன்னா நம்ம இப்போ 2000 விட்டுக்கலாம், நம்ம அந்த அளவுக்கு மந்த்துக்கு எடுத்துக்கலாம். இப்போ ஒரு 2 ஃபார்மையும் சேர்த்து ஒரு 5000 விட்டோம்னா ஒரு 1 lakh வந்து நம்ம ப்ராஃபிட் பார்க்கலாம்.
ஓகேங்க. அதாவது நீங்கள் வந்து கோவிட்டுக்கு அப்புறம் இது ஃபுல் டைமாகவே இந்த ஃபார்ம் மட்டும் தான் பண்ணிருக்கீங்க.
ஃபுல் டைமாகவே பண்ணிட்டு இருக்கோம். ஆமாம்,
ஓகேங்க. இப்போ மாதம் 1 லட்ச ரூபா வருமானம் எடுக்கலாம்னு சொல்லியிருக்கீங்க. இப்போ வந்து ஒரு நாளைக்கு நீங்கள் வந்து எவ்வளோ டைம் ஸ்பெண்ட் பண்ணீங்க இந்த ஃபார்ம் வேலை செய்கிறதுக்காக மட்டும்?
டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதுல அப்படிலாம் இல்லைங்க. இப்போ மார்னிங் வந்து 6 to 6:30க்கு வந்து 7 o'clock உள்ள மார்னிங் தண்ணி வைக்கிற தீனி தண்ணி வந்து கரெக்டாக மார்னிங் வந்து அந்த டைமில் வச்சிடணும். இப்போ மார்னிங் 6 o'clock வைக்கிறோன்னா ஒரு 9-10 வரைக்கும் அது தாங்கும். அது வரைக்கும் நமக்கு வேலை இல்லை, சரிங்களா. திருப்பியும் ஆஃப்டர்நூன் ஒரு 1 o'clock வைக்கிறோம். திருப்பியும் ஒரு 3 மணிக்கு இல்லை 4 மணிக்கு வைக்கிறோம், அவ்வளோதான். திருப்பி சாயந்தரம் வந்து நீங்கள் சீக்கிரமாக கோழி வளரணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நைட்டு லைட் போட்டு ஃபீட் போடலாம். அப்படி போட தேவையில்லை, நார்மலாக இருந்தால் போதும் அப்படின்னா 6 o'clock நம்ம தண்ணி தீவனம் எல்லாமே எடுத்து க்ளோஸ் பண்ணணும்.
ஓகேங்க. இப்போ வந்து உங்களுக்கு வந்து 45 டேஸ் ஓல்டு சிக்ஸாக நான் வந்து வாங்குறேன். இந்த சிக்குக்கு வந்து நீங்கள் என்னென்ன மாதிரியான வேக்சினேஷன் யூஸ் பண்ணியிருப்பீங்க, என்ன மாதிரி ஃபீடெல்லாம் கொடுக்குறீங்க?
இப்போ 7 டேஸ்க்கு வந்து F1 போடணும், 14 டேஸ்க்கு வந்து IBD போடணும், 21 டேஸ்க்கு வந்து லசோட்டா போடணும். அதாவது இந்த 3 வேக்சின் போட்டால் தான் நாங்கள் டெலிவரியே கொடுப்போம். அதே நாங்கள் கஸ்டமருக்கு ஆர்டர் எடுத்தாலுமே வந்து 21 டேஸ்க்கு அந்த வேக்சின் கம்ப்ளீட் ஆன அப்புறம் தான் டெலிவரியே எடுப்போம். இல்லை நாங்கள் வந்து டெலிவரி கொடுக்க மாட்டோம்.
ஓகேங்க. இப்போ பர்டிகுலர் ஒரு கஸ்டமர் வந்து எனக்கு ஒரு 45 டேஸ் சிக்ஸ் வரைக்கும் வேணும், ஆனால் எந்த விதமான வேக்சினேஷனும் போடாமல் வேணும் அப்படின்னு கேட்டால் அவங்களுக்கும் நீங்கள் இது பண்ணி கொடுப்பீங்களா?
இல்லை, வேக்சின் போடாமல் நாங்கள் டெலிவரி பண்ணுறது இல்லை. வேக்சின் போட்டால் தான். இப்போ ஒருவேளை அங்கே போயிட்டு வந்து டெத் ஆயிடுச்சுன்னா நம்ம மேலே தான் சொல்லுவாங்க. இப்போ வேக்சின் கம்பல்சரி வேக்சின் போட்டால் 100% வந்து கொடுக்கலாம். வேக்சின் போடாமல் நாங்கள் டெலிவரி பண்ணுறது இல்லை. அதாவது 21 days last third vaccine போட்டால் தான் டெலிவரி.
ஓகேங்க. நீங்கள் டிரான்ஸ்போர்ட்டில் எந்த மாதிரி பண்ணுறீங்க?
இப்போ 30 to 50 கேட்டாங்கன்னா மினிமம் பஸ்ஸில் வச்சு விட்டுடலாம். 200 வரைக்கும் பஸ்ஸில் வைக்கலாம். அதாவது 3 பாக்ஸு அட்டைப்பெட்டி பாக்ஸில் போட்டு நம்ம பேக் பண்ணி, அதுக்குமே வந்து சில பேர் வந்து டெத் ஆகிடுதுன்னு நினைப்பாங்க. அதெல்லாம் ஹோல்ஸ்லாம் போட்டு எல்லாமே கரெக்டாக தான் பேக் பண்ணி அனுப்புவாங்க.
200க்கு மேலே நீங்கள் தேவைப்பட்டால் 500, 1000 நீங்கள் தேவைப்பட்டால் நம்ம டேரெக்டாக டெலிவரி பண்ணிக்கலாம்.
ஃபார்ம்க்கு இருந்து டேரெக்டாக இது பண்ணிக்கலாம்.
ஃபார்முக்கே வந்து நீங்கள் இங்கே வந்து எடுத்துக்கிறவங்களும் எடுத்துக்கலாம். இப்போ நீங்கள் எங்கே அங்கே வந்து எங்களுக்கு டெலிவரி பண்ணுங்க, நீங்கள் டெலிவரி பண்ணுங்கன்ற மாதிரி ஆர்டர் கொடுத்தாங்கன்னா நாங்கள் அங்கே போய் டெலிவரி பண்ணிப்போம்.
ஓகேங்க. இப்போ டிரான்ஸ்போர்ட் சார்ஜஸ்லாம் எந்த மாதிரி பண்ணுவீங்க?
டிரான்ஸ்போர்ட் சார்ஜ் எல்லாம் இப்போ 500 to 1000 எடுத்தாங்கன்னா நாங்கள் டிரான்ஸ்போர்ட் வந்து ஃப்ரீயாக பண்ணிப்போம். இப்போது 200க்குள்ளே அந்த மாதிரி எடுக்கும்போது டிரான்ஸ்போர்ட் சார்ஜ் வந்து நீங்கள் கொடுக்கணும்.
ஓகேங்க. அதாவது 500 மேலே எடுத்தோம் அப்படின்னா டிரான்ஸ்போர்ட் வந்து ஃப்ரீ பண்ணி கொடுத்துருங்க. அதுக்கு கம்மியாக இருந்துச்சுன்னா டிரான்ஸ்போர்ட் வந்து நாங்கள் சார்ஜஸ் பண்ணுற மாதிரி.
சார்ஜ் கொடுக்கணும். இப்போ நீங்கள் பஸ்ஸில், அதாவது பஸ்ஸில் இல்லை ட்ரெயினில் வைக்கணும்னா இப்போ பஸ் சார்ஜ் வந்து இவ்வளோன்னு கேட்பாங்க. இப்போ ஒரு 2 பாக்ஸ் வைக்கிறேன்னா ஒரு 2 பாக்ஸ் வந்து இவ்வளோ சார்ஜ் கொடுக்குன்னு கண்டக்டர் கேட்பாங்க. நம்ம அந்த சார்ஜ் நீங்கள் கொடுத்துட்டு எடுத்துக்கலாம். எங்ககிட்ட வந்து எந்த டெலிவரி சார்ஜ் நீங்கள் கொடுக்க தேவையில்லை. எங்ககிட்ட சிக்ஸ் அமௌண்ட் மட்டும் நீங்கள் பே பண்ணால் போதும்.
ஓகேங்க. டிரான்ஸ்போர்ட் சார்ஜ் மட்டும் அவங்க வந்து இது பண்ணிக்கணும் சிக்ஸ்.
அவங்ககிட்ட தான் நீங்கள் கொடுக்க போகிறீங்க, எங்ககிட்ட நீங்கள் கொடுக்க போகிறது இல்லை. ஏன்னா அவங்ககிட்ட நீங்கள் கொடுத்துட்டு எடுத்துக்கலாம். ஏன்னா அப்போ தான் அவங்களும் நம்ம பாக்ஸ் வைக்க முடியும், அங்கே டெலிவரி பண்ணுவாங்க.
ஓகேங்க. இப்போ உங்கள்கிட்ட சிக்ஸ் வாங்கணும்னா என்ன பண்ணணும்?
சிக்ஸ் வாங்கணும்னா இப்போது மந்த் ஓல்டு தேவைன்னா 2 நாளைக்கு முன்னே நீங்கள் புக் பண்ணலாம். அதே day old 1 day chicks வேணும்னா ஒரு 1 வீக் முன்னாடி நீங்கள் புக் பண்ணணும். ஏன்னா 1 வீக் முன்னாடி நாங்கள் பேமெண்ட் பே பண்ணி தான் நாங்கள் சிக்ஸை எடுப்போம். நார்மலாக நாங்கள் சிக்ஸ் எடுக்கிறது அப்படி தான். இப்போ நீங்களும் வந்து அந்த மாதிரி ஒன் டே சிக்ஸ் வேணும்னா 1 வீக் முன்னாடி நீங்கள் புக் பண்ணணும். அதான் 1 மந்த் 40 டேஸ் வேணும்னா 2 டேஸ் முன்னாடி நீங்கள் சொன்னீங்கன்னா நாங்கள் வீடியோ சென்ட் பண்ணிவிட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா பஸ்ஸில் டெலிவரி பண்ணுவோம். இல்லைன்னா உங்களுக்கு டேரெக்டாக வேணும்னா டேரெக்டாக எடுத்துக்கலாம்.
ஓகே. உங்கள் கான்டாக்ட் டீட்டெயில்ஸ்லாம் சொல்லுங்கள்.
இப்போ கான்டாக்ட் டீட்டெயில்னால் எங்கள் ஃபார்ம் வந்து GMS poultry farm, தருமபுரியிலேருந்து ஒகேனக்கல் போகிற வழியில் Bannaganahalli வில்லேஜில் நம்ம ஃபார்ம் இருக்குது. இப்போ எங்களை காண்டாக்ட் பண்ணணுன்னா நம்பர் வந்து 9626509099 இந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணலாம். மார்னிங் வந்து 6 to night 10 o'clock வரைக்கும் எந்த டைம்னாலும் காண்டாக்ட் பண்ணலாம். உங்களுக்கு என்ன டீட்டெயில் வேணுமோ எல்லா டீட்டெயில் ஆன்சர் பண்ணுவாங்க. மருந்து என்னென்ன வேக்சின் வைக்கணும், அதாவது சளிக்கு ஒருவேளை கழிச்சல் இருந்துச்சுன்னா அந்த மாதிரி என்னென்ன டீட்டெயில் வேணுமோ எல்லா டீட்டெயிலும் வந்து சொல்லுவாங்க. உங்களுக்கு மருந்து வேணும்னா கூட வாங்கி டெலிவரி, அதாவது கொரியரில் வந்து சென்ட் பண்ணலாம். இப்போ நாங்கள் ஒரு வேளை கோழி சென்ட் பண்ணுறோன்னா அது கூட அந்த மருந்து கூட வச்சு விட்ருவோம்.
ஓகேங்க. இப்போ வந்து உங்ககிட்ட சிக் வாங்கிட்டு போனாங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஃபுல்லாக கைட் பண்ணி கொடுத்துருவீங்க என்ன மாதிரி வேக்சின்ஸ்?
கண்டிப்பாக கண்டிப்பாக இந்த நாளுக்கு இந்த ஏதாவது ஒரு நோய் இருந்துச்சுன்னா இந்த மருந்து வைங்க. ஒருவேளை அங்கே கிடைக்கிற மருந்து வாங்கி வச்சுக்கலாம். ஒருவேளை கிடைக்கலன்னா நம்ம இங்கேருந்தே வாங்கி கொடுத்து அனுப்புவோம்.
ஓகேங்க.